நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். சனி புதன் 5 மாற்றம் 30 நாட்களில் நீங்கள் நினைத்தது போலவே அற்புதமான வாழ்க்கை உங்கள் ராசிக்கு ஏற்பட போகும் மிக உன்னதமான யோகம். சனி நின்ற வீட்டிற்கு புதன் பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் பெரிய லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர். சனி நின்ற வீட்டிற்கு சனி பகவானுக்குரியவரே இந்த புதன் 5 என்ற அதிர்ஷ்டம் 8 தடைகளை கொடுக்கக்கூடியவர். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு. சனி புதனுடைய டச் யாருக்காவது இருக்குனாலே அவங்களுக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு இழுத்துட்டு போகும். அதில் ரொம்ப நாளாக பண வரவு வராமல் நிலை, ஏமாற்றம், திருமணமாகி விவாகரத்து பெறக்கூடிய நிலை, இது மாதிரி நிறைய விஷயங்களை சந்திக்க வைக்கக்கூடியது இந்த தன்மை. இதில் முக்கியமாக ரெட்டை வேடம் போடக்கூடிய ஆட்கள் பாசிட்டிவாக இல்லாத மனநிலை, அதாவது எப்பயுமே பயந்துக்கிட்டே இருக்காங்க சில பேர். அதில் உங்கள் ராசிக்கு இந்த நிலையில் ராகு நின்ற வீட்டுக்கு சனி விரயம் வாக்கு அப்படின்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த நிலையிலிருந்து சனி நின்ற வீட்டுக்கு புதன் பெரிய லாபங்களையும் 5 அதிர்ஷ்டங்களையும் 8 தடைகளையும் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கையும் கொடுக்கக்கூடியவர். அதிகப்படியான நன்மையும் தீமையும் விளங்கக்கூடிய இந்த நிலையில் முழுமையான யோக பலன்களை அடைவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் முதன்மையானது பார்த்தீர்கள் என்றால், நீங்கள் புதன்கிழமை அன்று விஷ்ணு பகவானை வழிபடுவதும், அந்த நாளில் பச்சை பட்டாணி அன்னதானம் செய்வதும், அந்த நாளில் பச்சை உடை அணிவதும், பச்சை பேனாவில் இந்த வார்த்தையை எழுதும்போது அது பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும், உண்மையாக ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா எழுத்து அந்த பச்சையில் எழுதும்போது புதனுடைய காரகத்துவம், நான் ஆசைப்பட்டதை போலவே எனது வாழ்க்கையில் அற்புதமான வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு எல்லா விதத்திலையும் நல்ல விஷயங்களும் நல்ல மாற்றங்களும் கிடைத்து கொண்டே இருக்கிறது, நல்லது நடந்து கொண்டே இருக்கிறது, நேர்மறை சிந்தனையும் நேர்மறை எண்ணங்களும் நேர்மறை வாய்ப்புகள் வழிகள் எனக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. அதாவது நேர் வழியில் போயிட்டு நீங்கள் போகிறீங்க, அந்த விஷயத்துல நல்லது நடக்குது. சிலருக்கு மனம் சஞ்சலம் ஏற்பட்டு குறுக்கு வழியில் வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணத்தை தூண்டும். ஒரு சிலவங்களுக்கு தவறுகளை செய்வதற்கும் சில முடிவுகள் எண்ணங்கள் ஏற்படுத்தும். அவை அனைத்திலிருந்து தப்பிப்பதற்கும் விடுபடுவதற்கும் வாய்ப்பு வழிகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பது இந்த சனி புதன். அதை பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணும். இல்லைன்னா ரெட்டை வேடம் போட வச்சிடும், இல்லைன்னா டபுள் கேம் ஆட வச்சிடும், எதிர்மறை வலையில் போய் சிக்கிப்பீங்க, இதுலேருந்து மீள முடியாதான்னு ஏக்கத்தை கொடுக்கும். அதுக்கு தான் நான் சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், தெளிவான முடிவுகளும் தெளிவான வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நம்ம மனசுக்குள்ளே சில நேரங்களில் இந்த எண்ணங்கள் வரணும். அது ரொம்ப முக்கியமாக. போகும்போது எதையும் எடுத்துகிட்டு போக முடியாது, நமக்கு எவ்வளோ ஏமாற்றம் தடைகள் இருந்தாலும் அதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது பார்த்தீர்கள் என்றால் நாம் செய்த முன்ஜென்ம கர்ம வினைகள். ஜாதகத்தில் கேது பகவான் 3ஆம் பாவத்தில் இருக்கும்போது மாமனார் வழியிலேருந்து தொல்லை, 10ஆம் பாவத்தில் இருக்கும்போது மாமியார் வழியிலேருந்து தொல்லை, 5ஆம் இடத்துல குழந்தைய சரியாக வளர்க்க முடியாமல் இருக்குது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத நிலையை கொடுத்துட்ருக்கு. 11ஆம் இடத்துல மூத்த சக பங்காளி உறவுகளால் அடிக்கடி சண்டை சச்சரவு ஏற்படுது. அவங்களால மன விராக்தி ஏற்படுது, மன அழுத்தத்தை அதிகமாக கொடுக்குது. நினச்ச விஷயத்தை அடைய முடியல, நினச்ச விஷயத்தை பெற முடியாமல் தவிக்கக்கூடிய மனநிலையை கொடுத்து வலிகளையும் வேதனைகளையும் எதிர்மறை மனிதர்களிடையே சிக்க வைக்கக்கூடிய நிலையும் உண்டாக்கிட்டே இருக்குது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தலையை வலிச்சுனே இருக்கும், நைட்டு தூங்கவே மாட்டாங்க, நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருப்பாங்க. நாளைக்கு என்ன ஆகும், நாளைக்கு என்ன ஆகும், நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்னு அந்த யோசனையிலே பயத்திலேயே வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஆனால் அந்த பயம் ஏற்படுறதுக்கு காரணம் நான் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ. ஆனால் தெரிஞ்சே தான் போய் கரண்ட் பெட்டியை தொடுறாங்க, ஷாக் அடிக்குன்னு தெரியும், ஆனாலும் தெரிஞ்சே தொடுறாங்க, தெரிஞ்சே ஜாமீன் கையெழுத்து போடுறது, தெரிஞ்சே போய் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது, அவர் கொடுக்கலன்னா நான் கொடுத்துட்றேங்க, நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்க வேணாம். இந்த மாதிரி போய் நீங்களே இன்வால்வ் ஆகும்போது உங்களுக்கு மேலும் பல தொந்தரவுகளை ஏற்படுத்தும். சிலர் பணம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னா அவங்க ஃபோனை எடுக்காமல் இருப்பது கூட நல்லது. ஃபோனை வந்து புதன், செவ்வாய் வந்து கோபம், செவ்வாய் புதன், புதன் ஃபோனு, செவ்வாய் கோபம். ஃபோனை எடுத்தால் செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன் பெரிய பெரிய டென்ஷன், விராக்தி, கவலை, வலிகள், வேதனைகள், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை மனிதர்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, நல்ல விஷயங்களை வந்து பெற முடியாமல் தவிக்கக்கூடிய நிலை. சந்தேகம் மட்டும் யாரும் படாதீங்க. சந்தேகம் வந்து ஒரு லிமிட் இருக்குது. லிமிட்டை தாண்டி நீங்கள் படும்பொழுது எதிர்மறை வலைகளை கொண்டு போய் சேர்த்துரும். சந்தேகன்றதே தப்பு. இதில் லிமிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை அப்படி இருக்குமோ கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும்னு சில பாசிட்டிவ் வார்த்தைகளை நம்ம சொல்கிறதுக்கு தான் அதை யூஸ் பண்ணுவோம். சிலருக்கு வந்து ஜாதகத்திலே அப்படி இருக்கும், இங்கே போய் 10 லட்சம் ஏமாறு, இங்கே போய் 20 லட்சம் ஏமாறு அப்படின்னு ரூல் இருக்கும். அந்த ரூல் இருக்கிறதுனால தான் போய் தப்பு தப்பான முடிவுகள், தப்பான விஷயங்களை செய்து வலிகளையும் வேதனையும் அனுபவித்துட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து எப்போ தாங்க நான் மீள முடியும்? இதற்கு தீர்வு தொடர்ச்சியாக நான் ஆசைப்பட்டதை போலவே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். தினமும் 5 வாட்டி எழுதுங்க. 5 வாட்டி எழுதுனீங்கன்னா புதன் மைனஸான நிலையிலிருந்து பாசிட்டிவான நிலைக்கு உங்களை கொண்டு செல்லும். எதிர்மறை மனிதர்களும் எதிர்மறை சிந்தனை கொண்டவர்கள் உங்களிடமிருந்து விலகி நல்ல விஷயங்களையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் புதன் வந்து ரெட்டை வேடம் போடும். உங்கள்கிட்ட ஒன்று பேசுறது, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு ஒரு விஷயத்த பேசுறது, இந்தமாரி டபுள் கேம் ஆடி உங்களுக்கு அதிகப்படியான மன அழுத்தத்தையும் மன ரீதியான விராக்தியும் பிளட் ப்ரெஷர் அதிகமாக்கி விட்டுட்டு இப்படி ஆகிடுச்சு அப்படி ஆகிடுச்சுன்னு ரொம்ப கேர்லெஸ்ஸாக சொல்ல வைக்கும். ஒரு சப்போர்ட் பண்ணும்போது, ரெக்கமெண்டேஷன் சப்போர்ட் பண்ணும்போது இந்த நிலையெல்லாம் மைனஸில் வேலை செய்யும். அதுக்கு தான் புதன் ரெட்டை வேடம் போட வைக்கிறது, சனி பிடிவாதத்தை கொடுக்கிறது, பொறாமையை கொடுக்கிறது. பொறாமை என்று பார்க்கும்போது இந்த நபர் சுலபமாக இவ்வளோ பணம் சம்பாதித்து விடுகிறார், நாமெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம், ஆனால் எதுவும் வர மாட்டேது, இப்படி இந்த ஏக்கம் இருக்கும்போது கடைசி வரை நீங்கள் இந்த ஏக்கத்தோடவே வாழ வேண்டியது இருக்கும். ஏக்கம் இருக்கக்கூடாது. எனக்கு இல்லையே, எனக்கு காலைல டிஃபன் சாப்பிட முடியலையே, மதியம் டிஃபன் சாப்பாடு சாப்பிட முடியலையே, நைட் டின்னர் சாப்பிட முடியலையேன்னு ஏக்கப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஃபினான்ஷியலி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தும் இந்த ஏக்கத்தை ஏற்படுறதே அந்த செவ்வாய், சனி, புதன் மிக முக்கியமாக இந்த காம்பினேஷன். கோச்சாரத்தில் புதனுடைய செவ்வாய் வந்து புதனுடைய காலில் தான் வந்திருக்கு. இந்த செவ்வாய் வந்து புதனுடைய காலில் உட்காரும்போது சந்தேகம் அதிகமாக ஏற்படுத்தும், புத்தியை கெடுத்து விட்டுரும், எதிர்மறை சின்னங்களே ஏற்படுத்தி விட்டுரும். இப்போ கூட இந்த விஷயத்தை பேசும்போது கூட அது தடுக்குது, பேச விடாமல் தடுக்குது. நிறைய விஷயங்களை பேசணும்னு நினைக்கிறேன், அதை பேச விடாமல் தடுக்குது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க, ரிஸ்க் அதிகம் எடுக்காதீங்க. இது எல்லாமே எதிர்மறை நிலையில் இப்போ வந்து கொண்டு போயிட்டுருக்கு. கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிறதுக்கு வழி இல்லையா? கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகும். நீங்கள் முழு மனதோட உங்கள் பணத்தில் இருந்து ஒரு விஷயத்தை செய்யுங்க, நிச்சயம் ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தவங்களுடைய முதலீடுல நம்ம பண்ணணும், அடுத்தவங்களுடைய இதில் வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரு லாக் ஆகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் அதே சமயம் கம்ஃபர்டபுளாக இருக்கிறவங்கள்ட்ட அடுத்தவங்களோட முதலீடுல நீங்கள் வந்து பண்ண பார்த்து நல்லதாக நடக்கும். ஓகேங்களா? ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கிறது நல்லது தான். ஆனால் இந்த இடத்துல ஆபத்துக்குரியவர்களிடம் செல்லும்போது உங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்க முடியாத ஒரு நெருக்கடி சூழ்நிலையை உண்டாக்கும். ஸோ அதனால் வந்து முடிந்தவரை ஆபத்து நிறைந்தவர்கள் என்று தெரிந்தால் உடனே விலகிடுங்க. உடனே விலக தோணாது. ஒரு விஷயத்தை வந்து உடனே கொண்டு போகாது. பரவாயில்ல சமாளிச்சுக்குவோம், அப்படி விட்டு கொடுத்து போவோம் அப்படின்ற எண்ணம் வந்துடும். அது ரொம்ப பிடித்தனமான நபர்களாக இருக்கும் பட்சத்தில். இப்போ கோச்சாரத்தில் புதன் சொந்த வீட்டை பார்வையிடு கேதுவுடைய நிலையில் இருக்கும்போது கேது அமர்ந்திருக்கக்கூடியது புதனுடைய வீடு. ஸோ இது மூணு ஒரே டச்சில் இருக்குது. முக்கியமாக நரம்பு சம்பந்தமான தொந்தரவு, புத்தியை கெடுத்து விடக்கூடிய நிலை, தேவையில்லாத விஷயங்களை பேச வைக்கிறது, தேவையில்லாமல் வெறுப்பை வெளிப்படுத்துறது, இந்த மாதிரி எதிர்மறை விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்து எதிர்மறை வலைக்குள் சிக்க வைக்கிது. அதுக்கு தான் இந்த சனி புதனுக்குரிய பரிகாரங்களில் யமன் வழிபாடு தொடர்ச்சியாக வந்து நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். அடுத்தது வந்து துர்க்கையம்மன், காளியம்மன், மாரியம்மன், வாராகி, இவங்கெல்லாம் ராகுடைய கரகத்துவம். இவங்க உங்களுக்கு ஃபேவராக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த புதன் வந்து நரம்பு புத்தியை கொடுக்கக்கூடிய இடத்துல சந்திரனுடைய செவ்வாயோடைய நட்சத்திரம், அடுத்தது சந்திரனுடைய நட்சத்திரம், அதுக்கப்புறம் சூரியனுடைய நட்சத்திரம், இப்படி ட்ராவல் பண்ணும். இதில் வந்து புதனோட நட்சத்திரம் வரைக்கும் சிறப்பு. சூரியனோட நட்சத்திரம் செல்லும்போது ஆப்போசிட் ரியாக்ஷனை அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். முக்கியமாக கவர்மெண்ட் சைடு, அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் டென்ஷன், எமோஷனை ஏற்படுத்தி விட்டுரும். கொஞ்சம் நிதானமாக செயல்படணும், அவசரப்படக்கூடாது. முக்கியமாக துர்க்கை காளியம்மன் கோயிலுக்கு போனால் வேண்டவே கூடாது. வணங்குறீங்க, அமர்ந்து வந்துகிட்டே இருக்கீங்க, உங்களுடைய தேவைகள் எதையும் சொல்லவே கூடாது. இதுக்கிடையே முக்கியமாக இன்னொரு விஷயம், இந்த சூட்சமாக நல்லா இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ அனுப்புங்க. QR கோடில் ஸ்கேனில் ஏதாவது உங்களால் முடிந்த நன்கொடை கொடுக்க விரும்பினால், கட்டாயம் எதுவும் இல்லை, நீங்கள் அனுப்பலாம். இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம், இது கட்டாயம் எதுவும் இல்லை. நீங்கள் என்னிடம் ஜோதிடம் பார்க்க விரும்பினால் அல்லது கற்றுக்கொள்ள விரும்பினால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மிக விரைவில் உங்களுக்கு பலன்களை கணித்து விட்டு சொல்கிறேன். 3 வருடத்தில் 1 கோடி பணம் சம்பாதிப்புக்கான தொழில் பயிற்சி ஒன்றை கொடுத்து வருகிறேன். இதில் நீங்கள் விருப்பம் இணைய விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக விவரங்களை சொல்கிறேன். உங்கள் திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்குரிய டீட்டெயிலும் உங்கள் வாட்ஸ்அப்பில் கிடைக்கும். உங்கள் தொழிலை வந்து பன்மடங்கு லாபமாக அமையணும்னா அதுக்கு விளம்பரம் பண்ணலாம். அந்த விளம்பரம் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். வீடு வாங்கணும், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் இருக்க வாங்க, தொடர்பு கொள்ளலாம். இதுக்கிடையே ரொம்ப முக்கியமானது, உங்கள் வீட்டு அருகே நல்ல ஜோதிடர்கள் இருப்பாங்க, அவங்க ஜாதகம் பாருங்கள். நான் சொல்வதெல்லாம் காரகத்துவமும் ஒரே நிலையில் இருப்பதும், அந்த ஒரு நிலையிலிருந்து எதிர்மறையில் சூழ்நிலையை சிக்கிக் கொண்டிருக்கிறேன் என்றால் அதை மீள்வதற்கான வழிமுறைகளையும் சொல்லி வருகிறேன். உங்கள் வீட்டு அருகே நல்ல ஜோதிடர்கள் இருப்பாங்க, அவர்களிடம் சென்று ஜாதகம் பாருங்கள். நல்லதே நடக்கும். இறைவன் உங்களுக்கு துணை நிற்பார்.